திருப்பத்தூர் மாவட்டத்திற்கென ஒரு தனித்துவமான பறவையினை இனம் கண்டு மாவட்ட பறவையாக அறிவிக்க பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் வாக்களித்து வருகின்றனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சுற்றுச்சூழல் சமநிலை, மகரந்த சேர்க்கை, விதை பரவல், பூச்சி கட்டுப்பாடு ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் இயற்கையின் துப்புரவு பணியாளர்களான பறவைகள் பல்லுயிர் பெருக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வனத்துறை, தூய நெஞ்ச கல்லூரி மற்றும் சூழலியல் ஆர்வலர்கள் இணைந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கென ஒரு தனித்துவமான பறவையினை இனம் கண்டு அறிவிக்க உள்ளனர். அதன் பொருட்டு திருப்பத்தூர் மாவட்ட எல்லைக்குட்பட்ட நிலப்பரப்புகளில் அரிதாக மற்றும் பிரத்யேகமாக காணப்படும் 7 பறவைகளை பட்டியலிட்டு அவற்றில் ஒன்றை தேர்வு செய்து வாக்களிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பொதுமக்களிடமும் கல்லூரிகளில் மாணவர்களிடமும் பறவைகள் சூழலியல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பட்டியலிடப்பட்ட 7 பறவைகளின் சிறப்பு குணங்களை வலியுறுத்தி அவற்றில் ஒன்றை தேர்வு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே QR கோடு முறையை பயன்படுத்தி பொதுமக்களும் மாணவர்களும் வாக்களித்து வருகின்றனர். தனித்துவம் வாய்ந்த பறவையை அடையாளம் காணும் இப்பணியில் பறவைகளின் சிறப்பியல்பை அறிந்து அனைவரும் வாக்களித்து வருகின்றனர் என பொறுப்பு அலுவலர் முனைவர் பிரபு தெரிவித்தார்.
விலங்குகள், தாவரங்கள், மரஞ்செடி கொடிகள், பறவைகள் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசிகளினுடைய உள்ளடக்கம்தான் இந்த சுற்றுச்சூழல். இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அது சார்ந்த விழிப்புணர்வை மாவட்ட மக்களிடம் கொண்டு செல்லும் நோக்கோடு திருப்பத்தூர் மாவட்டத்திற்கென தனித்துவமான ஒரு பறவையை அடையாளம் காணும் பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களும் மாணவர்களும் இளைஞர்களும் விறுவிறுப்பாக தங்கள் வாக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றனர். மொத்தம் 7 பறவைகள் இந்த மாவட்டத்தில் அடையாளம் கண்டு இந்த ஓட்டெடுப்பில் பங்கு கொண்டுள்ளன. அதில் இந்திய சாம்பல் நிற இருவாச்சி என்கிற பறவையும் உள்ளடக்கம். இந்த இந்திய சாம்பல் நிற இருவாச்சி என்கிற பறவை தமிழர் கலாச்சாரத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற பண்பாடு நமது தமிழர் பண்பாடு. அதுபோலத்தான் இந்த பறவை தன் வாழ்நாளில் ஒரே ஒரு இணையோடு தான் இணை சேரும் என்கிற பிரத்யேக தகவலுடன் இந்த இந்திய சாம்பல் நிற இருவாச்சியானது அதிக வாக்குகளை பெற்று தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. மக்களும் விறுவிறுப்பாக தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர்.
பிப்ரவரி 15ஆம் தேதி வரை வாக்குகள் பெறப்பட்டு பிப்ரவரி 16 அன்று பட்டியலிடப்பட்ட 7 பறவைகளில் அதிக வாக்குகள் பெறும் பறவையை திருப்பத்தூர் மாவட்டத்தின் பறவையாக மாவட்ட ஆட்சியர் அறிவிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
DD Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.